வணக்கம். நம்ம குழந்தைங்களோட எதிர்காலத்தை உருவாக்குற இடம்தான் பள்ளிக்கூடங்கள். அப்படிப்பட்ட பள்ளிங்களோட தரத்தை எப்படி அளக்குறாங்க, அதை எப்படி இன்னும் மேம்படுத்துறாங்கன்னு எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நாம அதை பத்தி தான் பார்க்க போறோம். பள்ளிகள் தங்களுக்கு தாங்களே எப்படி ஒரு ஹெல்த் செக்கப் செஞ்சுக்கிறாங்கன்னு ஒரு தேசிய கட்டமைப்பை வச்சு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியில இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பள்ளிய எதுங்க நிஜமாவே ஒரு நல்ல பள்ளின்னு சொல்ல வைக்குது? நிறைய மார்க் வாங்குறதா, இல்ல அந்த பள்ளிக்கு இருக்கிற பெரிய பேரா? உண்மை என்னன்னா, இதுக்கெல்லாம் மேல பதில் ரொம்பவே ஆழமானது.
இதுக்கு ஆதாரங்கள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, ஒரு தரமான கல்விங்கிறது வெறும் பரீட்சைக்கு தயார் பண்றது மட்டும் இல்லையாம். அது ஒரு குழந்தையோட முழுமையான வளர்ச்சிக்கு, அதாவது அவங்க சமூகம், மன உணர்வுகள், உடல் மற்றும் அறிவு வளர்ச்சி எல்லாத்துக்கும் அடித்தளம் போடுற மாதிரி இருக்கணும். இதுதான் ஒரு நல்ல பள்ளிக்கான உண்மையான அர்த்தம்.
சரி, இந்த ஒரு நல்ல ஐடியாவை எப்படி நடைமுறைக்கு கொண்டு வர்றது? அதுக்கு தான் ஒரு சிஸ்டம் இருக்கு. அதுக்கு பேரு தர உறுதிப்பாடு, அதாவது Quality அஷூரன்ஸ். பள்ளிகளோட தரத்தை உறுதி செய்யறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இந்த Quality அஷூரன்ஸ்ங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல் அப்ரோச். ஒரு ஸ்கூல் கொடுக்கிற கல்வி சேவை நாம எதிர்பார்க்கிற தரத்துல இருக்கான்னு தொடர்ந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு செயல்முறை தாங்க இது.
இந்த Quality அஷூரன்ஸ் சிஸ்டம்ல ரெண்டு முக்கியமான தூண்கள் இருக்கு. ஒன்னு, பள்ளியே தன்னைத்தானே செக் பண்ணிக்கிற உள் மதிப்பீடு. இன்னொன்னு, வெளியிலிருந்து அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்யற வெளி மதிப்பீடு. அதாவது தரம் உள்ளிருந்தும் பார்க்கப்படுது, வெளியிலிருந்தும் சோதிக்கப்படுது.
இப்ப நாம இந்த உள் மதிப்பீட்டை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதை எப்படி கற்பனை பண்ணிக்கலாம்னா, ஒரு பள்ளி தனக்குத்தானே ஒரு முழு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிற மாதிரி, கண்ணாடி முன்னாடி நின்னு தன்னை எப்படி இருக்குன்னு பாக்குற மாதிரி. இந்த சுய பரிசோதனையில மூணே மூணு முக்கியமான கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்டப்படும். முதல் கேள்வி, நாம எந்த அளவுக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கோம்? ரெண்டாவது, அப்படி சொல்றதுக்கு நம்ம கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? மூணாவது, சரி, இதுக்கு மேல இன்னும் பெட்டர் ஆகிறதுக்கு நாம அடுத்து என்ன செய்யணும்? இந்த மூணு கேள்விகள் தான் ஒரு பள்ளியோட சுய பரிசோதனைக்கு வழிகாட்டுது.
இந்த சுய மதிப்பீட்டோட அல்டிமேட் கோல் என்னன்னு தெரியுமா? வெறும் தப்ப கண்டுபிடிக்கிறது இல்ல, அந்த பள்ளிய ஒரு கற்கும் அமைப்பாக மாத்துறது தான். அதாவது அந்த பள்ளிய தொடர்ந்து தன்னை பத்தி கத்துக்கிட்டு தன்னைத்தானே சரி செஞ்சு தன்னைத்தானே மேம்படுத்திக்கிற ஒரு கல்ச்சரை உருவாக்குறது.
சரி, ஒரு பள்ளி தன்னைத்தானே ஆய்வு செஞ்சுக்கும் போது எந்தெந்த விஷயங்களையெல்லாம் கவனிக்கணும்? அதுக்குன்னு ஒரு செக்லிஸ்ட் மாதிரி ஒரு வரைபடமே இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம்.
இலங்கை கட்டமைப்பின்படி ஒரு பள்ளி இந்த 8 முக்கியமான ஏரியாவுல தன்னை மதிப்பிடணும். ஸ்டூடெண்ட்ஸ் என்ன கத்துக்கிட்டாங்க, Teaching எப்படி இருக்கு, பாடத்திட்டம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், ஸ்டூடெண்ட்ஸ் பாதுகாப்பு, Leadership, ஸ்கூல் வசதிகள், அப்புறம் சமூகத்தோட எப்படி பழகுறாங்கன்னு. அடேங்கப்பா, எவ்வளவு விஷயங்கள் பாருங்க.
இந்த மதிப்பீடு சும்மா மேலோட்டமா இல்லைங்க. இந்த 8 ஏரியாவையும் மொத்தம் 210 சின்ன சின்ன குறிகாட்டிகளா பிரிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு மாணவர்களோட கற்றல் திறனை அளக்க மட்டுமே 35 பாயிண்ட்ஸ் இருக்கு. தலைமை பண்பை மதிப்பிட 40 பாயிண்ட்ஸ். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு டீட்டெயிலா ஒரு ஸ்கூலை அலசுறாங்கன்னு.
ஓகே, இப்போ இந்த 8 ஏரியாவிலிருந்தும் சேகரிச்ச இவ்ளோ தகவல்களையும் வச்சு எப்படி ஒரே ஒரு ஸ்கோரா மாத்துறாங்க? வாங்க அந்த கணக்கை பார்க்கலாம்.
மொதல் ஸ்டெப் இதுதான். அந்த 210 குறிகாட்டிகள்ல ஒவ்வொன்றுக்கும் 6 பாயிண்ட் ஸ்கேல்ல மார்க் போடுவாங்க. உடனடியா சரி பண்ணணும்னா 1 பாயிண்ட், சூப்பரா இருக்குன்னா 6 பாயிண்ட், இப்படி ஒவ்வொன்றுக்கும் மார்க் விழும்.
அடுத்ததா ஒவ்வொரு ஏரியாவுக்கு கீழேயும் இருக்கிற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஏரியாவுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஸ்கோர் கண்டுபிடிப்பாங்க. இதனால எந்த துறையில எவ்ளோ பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு நமக்கு ஒரு தெளிவான ஐடியா கிடைக்கும்.
கடைசியா அந்த 8 ஏரியாவோட பர்சன்டேஜ் ஸ்கோருக்கும் ஒரு ஆவரேஜ் எடுப்பாங்க. அதுதான் பள்ளி கல்வி தர குறியீட்டெண், அதாவது SEQI. இதுதான் அந்த பள்ளியோட ஓவரால் Quality க்கான ஃபைனல் ஸ்கோர். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூலோட ஃபைனல் SQI score 63%னு வச்சுக்கலாம். ஆனா அதை இன்னும் உள்ள போய் பார்த்தா பாடத்திட்டத்தை அமல்படுத்துறதுல 74% ஸ்கோரோட ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனா கற்றல் கற்பித்தல்ல 58% தான் இருக்கு. இந்த நம்பர்ஸ் தான் ஒரு பள்ளியோட உண்மையான பலம், பலவீனம் எதுன்னு கண்ணாடி மாதிரி காட்டுது.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். இந்த மொத்த ப்ராசஸோட நோக்கம் என்ன? வெறும் இந்த நம்பரை வாங்குறது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அதோட உண்மையான இலக்கு வேற. ஆமாங்க, இந்த ஸ்கோர் ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது. இது ஒரு டயக்னாஸ்டிக் ரிப்போர்ட் மாதிரி. எந்த ஏரியாவுல நாம கவனம் செலுத்தணும், எங்க நாம இன்னும் நல்லா பண்ணலாம்னு ஒரு தெளிவான ரோட் மேப் கொடுக்கறது தான் இதோட உண்மையான நோக்கம்.
இது ஒரு தடவை செஞ்சு முடிக்கிற வேலை இல்ல. இது ஒரு தொடர் சுழற்சி. ஒவ்வொரு வருஷமும் பள்ளிகள் சில விஷயங்களை கட்டாயமா செய்யணும். 8 ஏரியாவுக்கும் டீம் ஃபார்ம் பண்ணணும், முழுசா உள்மதிப்பீடு செய்யணும், SEQI score கணக்கிடணும், ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணணும். அதுலயும் முக்கியமா அந்த ரிப்போர்ட்டை வச்சு அடுத்த வருஷத்துக்கான Development பிளான் போடணும்.
இறுதியா ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிக்கலாம். ஒரு பள்ளியோட தரத்தை ஒரே ஒரு நம்பர்ல அடக்கிட முடியுமா? இல்ல அந்த நம்பரை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க பண்ற இந்த சுய பரிசோதனை, விவாதம், திட்டமிடல்னு இந்த மொத்த பயணம் தான் உண்மையான மாற்றத்தை உருவாக்குதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.